பார்த்திங்கன்னா செவ்வாழை தண்டை வந்து இப்படி நார் இல்லாமல் இப்படி தனித்தனியாக நைஸாக அப்படி அரிஞ்சுக்குங்க. நீள நீளமாக அரிஞ்சிக்கிட்டு அப்படியே தண்ணியில் விட்டு அலசிட்டு உப்பு போட்டு அப்படியே வச்சிடணுங்க. அப்புறமாக்கி நம்ம பக்கோடாவுக்கு மாவு கலந்துக்கிட்டு இதை அதோட போட்டு இப்படி பிணைஞ்சாப்புல கலந்துக்கிட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செவ்வாழை வந்து ரொம்ப கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் இருக்குது. இதோட பூவு, பழம், அந்த தண்டு இதெல்லாம் இந்த கர்ப்பமாக இருக்கவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அதாவது கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கொடுத்தா அதாவது அதை பலப்ப கர்ப்பப்பையை பலப்படுத்துகிற தன்மை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் செவ்வாழை அதிகமாக எடுத்துக்குவாங்க சில பேர். இதை பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப இது பிடிக்கும். இதை தொட்டுக்கையும் கூட்டும் வைப்பேன் நான் அடிக்கடி. நம்ம வீட்டில் ஒரு கொட்டை தான் ஒரு கட்டை தான் நான் கொண்டாந்து ரெண்டு கட்டை ரெண்டு கட்டை ஒரு கட்டை இருபத்தி அஞ்சு ஐம்பது ரூபான்னு வாங்கியாந்து நான் பழைய மதுக்கூரில் வந்து பெருமையா கோயில்கிட்ட விற்றாங்க, வாங்கியாந்து போட்டேன். பார்த்திங்கன்னா நம்ம நாலஞ்சு தார் வெட்டியாச்சு. ஆனால் ரொம்ப வெடிக்க மாட்டேங்குது. சிங்கம் வந்து ரொம்ப இல்லை, அதிகமாக இல்லை. நம்மளோட பச்சை வாழைத்தாறு இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட இருக்கிற மாதிரி இல்லை. ஒரு மூணு நாலு இது இப்படி வெடிச்சு வெடிச்சு இருக்குது. இப்போ இதை எப்படி பக்கடா செய்கிறேன்னு பார்ப்போம். மீடியம் கப் ஒரு கப் கடலை மாவு, அதாவது இரநூறு இருக்கும். அதுக்கு இரநூறு இல்லை, ஒரு நூற்றம்பது இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு கலந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்குங்க. பக்கடா மாவு பதத்துக்கு பிணைஞ்சுக்குங்க. கடலை மாவோட பச்சரிசி மாவை வந்து சரிக்கு சரி கூட போட்டுக்கலாம். பொறு பொறுன்னு இருக்கும். நல்லா நல்லா கெட்டியாக அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே வாழைத்தண்டில் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக லைட்டாக போட்டிருக்கேன் உப்பு. ரொம்ப விட்டுட்டிங்கன்னா வராது பக்கடா நல்லா. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க.
இப்போ பக்கடா மாவு பதம் பதம் வந்துருச்சு மாவுக்கு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சோம் இல்லையா வாழைத்தண்டு, அதை அப்படியே அள்ளி சேர்த்துக்க வேண்டியதான். செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை சேர்த்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை அப்படியே பிணைஞ்சு கொடுக்க வேண்டியதான் மாவோட. அப்படியே பிணைஞ்சு கொடுக்க வேண்டியதான். மாவோட சேர்றது மாதிரி வாழைத்தண்டை நல்லா இப்படி சேர்த்து பிணைஞ்சிக்கணும். இது அப்படியே அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் தயார் பண்ணுவோம். பாருங்க, பக்கடா பொரிக்கிறதுக்கு நம்ம கடாய் வச்ச ஆயில் விட்டோம். நம்ம பிணைஞ்சி வச்ச பக்கடா மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிக்க வேண்டியதான். அடுப்பை குறைச்சிக்கோங்க. பெரட்டி திருப்பி போட வேண்டியதான். நல்லா இப்படி திருப்பி போட்டு பொரிச்சுக்குவோம். மிதமான தீயில தான் பொரிக்கணும். சூப்பராக இருக்கும் பக்கடா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வாழைத்தண்டு பொரித்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதை அப்படியே நம்ம எடுத்துக்குவோம். ரொம்ப நம்ம போட்டு பொரிக்க வேண்டியதான். எண்ணெய் குடிக்கவே குடிக்காது, அப்படியே கிடக்கும் எண்ணெய். இந்த வாழைத்தண்டு பக்கடா வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. பிள்ளைங்களாம் கூட்டெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதுங்க. இப்படி பக்கடாவாக போட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அதுவும் இது செவ்வாழை தண்டில் போட்டிருக்கேன். ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சது. சாதாரண வாழைக்காயோட ரொம்ப சத்தாக இருக்கும் இந்த செவ்வாழை. பொரி பொரிச்சதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள்.
இப்படியே வேக வேக நம்ம திருப்பி விட்டுக்க வேண்டியதான். வாழைத்தண்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் வெந்துடும். வேகட்டும். இந்த வாழைத்தண்டு பக்கடா பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் காஞ்சோடனே டக்குன்னு நீங்கள் சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. அப்போ தான் நல்லா மெதுவாக கிறிஸ்பியாக நம்ம பொரிக்கலாம். அவ்வளோதாங்க, பொரிச்சாச்சு. எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு மொத்தமாக காமிக்கிறேன். நீங்கள் கவனிக்கணும்னா நம்ம ஊற்றின எண்ணெய் இவ்வளவு தான், எதையுமே குடிக்கலை, அப்படியே இருந்திருக்கு பாருங்கள். ஏன்னா மாவை டைட்டாக பிணைஞ்சு நம்ம இது மாதிரி போட்டோம்னா அதில் வந்து எண்ணெய் குடிக்காதுங்க. பாருங்கள், நம்ம செவ்வாழைத்தண்டு பக்கடா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். உள்ளே வாழைத்தண்டெல்லாம் அருமையாக வந்திருக்கும். இங்கே பாருங்கள், அருமையாக வந்திருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பக்கடா. இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பிட. ரொம்ப ஹெல்த்தியானது இந்த வ செவ்வாழைத்தண்டு பக்கடா. நீங்களும் அவசியம் அந்த மாதிரி வாழைத்தண்டு கிடச்சிச்சின்னா இதே மாதிரி பக்கடா செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களுக்கு ஆரம்பிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோடனே நல்லா ஹெல்த்தியாக அது மாதிரி ப பக்கடாவெல்லாம் பண்ணி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இது வந்து ரொம்ப வாழைத்தண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் டக்குன்னு வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சாப்பாட்டு கூட நீங்கள் சைடிஷாவோட தொட்டுக்கலாம். சாம்பார் ரசத்துக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.